கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் செல்வத் தடையையும் உடனே தேய்ந்து காணாமல் போக வைத்து நன்மைகளை நமக்கு வாரி வாரி தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீகமான நூறு சதவீதம் வெற்றி தரக்கூடிய ஒரு பரிகார நாள்தான் தேய்பிறை அஷ்டமி. நாளை செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி. நாளை நீங்கள் மறவாமல் மதியம் மூணு மணியிலிருந்து அஞ்சு மணிக்குள்ள கால பைரவரை வழிபட்டால் கெட்ட காலங்கள் காணாமல் போய் நல்ல காலம் வரும். சொர்ண பைரவரை வழிபட்டால் உங்கள் வாழ்வில் செல்வங்கள் சேர்ந்து வரும், சொர்ணம் வந்து குவியும். உங்கள் வாழ்வில் அபரீதமான செல்வ செழிப்பு ஏற்பட நாளை நீங்கள் ஓம் கால பைரவாய நம, ஓம் சொர்ண பைரவாய நம இந்த ரெண்டு மந்திரத்தை நாளை மறவாமல் நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். வீட்டுல தீபம் போடுற மாதிரி இருந்தா எலுமிச்சம்பழ தீபமும் தேங்காய் தீபமும் போடுங்க. கோயில்ல போய் போடுற மாதிரி இருந்தால் எலுமிச்சம்பழம் தீபம், தேங்காய் தீபம், பூசணிக்காய் தீபம், இந்த மூன்று தீபங்களையும் இணைத்து நீங்கள் போடுவதன் மூலமாக உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய எதிர்மறைகள் எல்லாம் தேய்ந்து காணாமல் போய் நன்மைகள் கிடைக்கும். பைரவர் அஷ்டகமான தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடும் தளர்வுகள் தீர்ந்துவிடும் என்ற பைரவர் அஷ்டகத்தை நான் டெலகிராம் லிங்க்ல உங்களுக்காக அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தை முழுசாக படிச்சுட்டு பைரவரின் சூட்சம வாகனமான நாய்க்கு உணவு அளியுங்கள். இந்த வழிபாட்டை நாளை மறவாமல் செய்யுங்கள். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நீண்டகால செல்வத் தடைகளை உங்களுக்கு சரி செய்து எதிர்பாராத திடீர் பணவரவை தரும். பார்க்கக்கூடிய நமது அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி கஷ்டங்கள், நஷ்டங்கள், செல்வத் தடைகள் தேய்ந்து காணாமல் போகட்டும். பைரவரின் ஆசையின் மூலமாக சகல செல்வங்களும் உங்களுக்கு பெருகட்டும். வாழ்க, பெருகட்டும், வாழ்க. வர வியாழக்கிழமை கோவையில தனிநபர் ஆலோசனையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வரும் வியாழக்கிழமை என்னை கோவையில் சந்திப்பதற்கும், வரும் சனிக்கிழமை என்னை சென்னையில் சந்திப்பதற்கும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில என்ன செஞ்சா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகள் தீரும் என்பதை one to one personal consulting மூலமாக கைட் பண்றோம். ஸோ என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு விவரங்களை அனுப்பி விடுவாங்க. ஸோ அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். நீங்க வியாபாரத்தில் இருக்கிற நபராக இருந்தால் வரும் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் ஏழாம் தேதி வியாபார வசியக்கலை என்கின்ற அற்புதமான அபரீதமான தன்னம்பிக்கையை பிசினஸ் பீப்புளுக்கு தரக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சென்னையில. கலந்து கொள்ளுங்கள், வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.